ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன், இடியாப்ப மாவு. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு துருவி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ பொடுசாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடுசாக வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 10 ஜீரகம், சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம அடை நல்லா பிடிச்ச அளவுக்கு நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடை நல்லா இப்படி உருண்டை பிடிச்சா இப்படி நெருக்கங்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் அடை பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை தட்டுறதுக்கு கொஞ்சமாக இலையில எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. தட்டி இங்கே வச்சுட்டு நம்ம கைட்டே நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு தோசைக்கல்லும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம அடை தட்டி வச்சோம் பார்த்திங்கன்னா, அதை இப்படி போட்டுக்கோங்க. போட்டோன்னே எடுக்க வேண்டாம், ஒரு நிமிஷம் அப்படி மெதுவாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் தூவி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த சைடு நம்ம வேக விட்டு எடுத்துக்கோங்க. தீ கூட்டி வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் தீயிலே வச்சு நல்லா லோ ஃப்ளேமில் வேக வச்சா தான் நமக்கு அடை உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ நம்மளுடைய அருமையான அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் எப்பயும் நம்ம ஒரே மாதிரி அரிசி மாவு வச்சுட்டு அடை செஞ்சு கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுங்க. சில்ட்ரன்ஸாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் சாப்பிட்லாங்க. நல்லா உருளைக்கிழங்கு பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இது நமக்கு இதுக்கு ஒன்றுமே வேண்டாம், சைடு கூட வேண்டாம். அப்படியே நம்ம பிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டீ கூட கூட நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக முடிச்சுக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி 1 2 கூட சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்து பிரேக்ஃபாஸ்ட்டை லைட்டாக முடிச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.